அனைவருக்கும் வணக்கம். இன்று சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவிக்கு நடந்த கொடூர சம்பவம் இது நாடு முழுவதும் இப்பொழுது பரவலாக பேசப்பட்டு வருகிறது. இது தவிர ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கருத்துக்களை சொல்லி வருகிறார்கள். அரசியல்வாதிகள் இப்போ அரசியல் வந்து இது அரசியல் நோக்கில் செல்கின்றது. ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்டுவது, இப்படி பலவிதமான கருத்துக்கள் வெளியாகி கொண்டுள்ளது. இந்த சூழ்நிலையில் இது நீதிமன்றமே வந்து இதை தலையிட்டு அந்த விசாரணையை மேற்கொள்ள மேற்கொண்டு வருகிறது. திமுக அரசு ஆட்சியில் உள்ளது. ஆனால் வந்து இப்போ வந்து இந்த அண்ணா பல்கலைக்கழகம் அதில் வந்து முக்கியமானதுன்னா அந்த அது பழமை வாய்ந்த ஒரு சிறப்பான ஒரு பல்கலைக்கழகம், மிகவும் பெரிய பல்கலைக்கழகம். அது கிட்டத்தட்ட நூற்றி எண்பத்தொம்போது பரப்பளவில் உள்ள அந்த வளாகங்கள் அமைந்துள்ளது. இதற்கு வந்து நான்கு நுழைவு வாயில்கள் உள்ளது. காந்தி மண்டபம் வழியாக ஒரு வழி, பிறகு சர்தார் வல்லபாய் பட்டேல் அந்த நுழைவாயில், சர்தார் வல்லபாய் பட்டேல் நெடுஞ்சாலைத்துறை அந்த வழியில் ஒரு நுழைவாயில், இன்று இன்றொன்று மொத்தம் நான்கு வழி நுழைவாயில்கள் உள்ளன. இதில் வந்து அந்த பெண்கள் தங்கும் விடுதிகள், மாணவர்கள் மாணவிகள் தங்கும் விடுதிகள் என பத்தொம்போது விடுதிகள் அங்கு உள்ளது. கிட்டத்தட்ட அதில் வந்து ஐயாயிரம் மாணவர்கள் படித்து வருகிறார்கள். இதை கண்காணிக்க நூற்றம்பது இராணுவ வீரர்கள், முன்னாள் இராணுவ வீரர்கள் அவர்களை வைத்து அந்த கண்காணிப்பை செவ்வன செய்கிறார்கள். இதில் வந்து என்ன பிரச்சனைனா, நூற்றம்பது முன்னாள் இராணுவ வீரர்களை ஏன் வந்து அதில் பணியமர்த்தியுள்ளார்கள் என்றால், அவர்கள் வந்து இராணுவத்தில் கண்காணிப்பில் மிகவும் திறமை சார்ந்தவர்கள், திறம் திறம்பட பணியாற்றுபவர்கள் என்று ஒரு காரணத்தினால்தான் அவர்களை பணியாற்றி அவர்களை கண்காணித்து கொண்டு வைத்திருக்கிறார்கள். இதில் வந்து ஐம்பது சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளது. இப்பொழுது ஒரு அறுபது சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்படும் என்று அதையும் சொல்லப்படுகிறது. இப்படி இருக்கும் ஒரு சூழ்நிலையில் இந்த ஒரு கட்டுக்கோப்பான ஒரு நல்ல பாதுகாப்பு நிறைந்த இடம், இதில் வேற வெளிநாட்டுகளில் இருந்து இங்கு வந்து தங்கி படிக்கக்கூடிய இன்டர்நேஷனல் அளவுக்கு தங்கும் விடுதிகள் இது வேற இது வேற உள்ளது. இப்படி வசதி உள்ளது, இவ்வளவு பரப்புள்ள பரப்பளவு கொண்டது. இதில் வந்து தினக்கூ கூலி, நிரந்தர பணியாளர்கள் என்று துப்புரவு தொழிலாளர்கள் அவர்கள் அங்கு வேலை செய்து வந்திருக்கிறார்கள். அவர்களை அவர்களை எல்லாம் எடுத்துவிட்டு பிரைவேட் கான்ட்ராக்ட் அவர் அதன் மூலமாக அந்த பணிகளை செய்ய அமைத்திருப்பதாக அந்த தரப்பில் சொல்லப்படுகிறது. அப்போ இவ்வளவு இருந்து இவ்வளவு பாதுகாப்பும் இருந்திருக்கின்றது. அந்த சிசிடிவி கேமராக்கள் பெண்கள் எங்கெங்கு செல்கிறார்கள், எங்கே நிற்கிறார்கள், அவர்கள் எந்த முறையை கையாளுகிறார்கள், பல்கலைக்கழகத்துக்குள் யார் யார் வருகிறார்கள் அப்படின்னு அதை கண்காணிக்க கண்காணிக்கவும் அதை நான் ஆட்களும் இராணுவ வீரர்களும் அமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். சிசிடிவி கேமராக்களும் பொருத்தப்பட்டுள்ளன. ஆனால் வந்து அந்த துப்புரவு பணியாளர்கள் வந்து எந்த நேரமும் உள்ளே செல்லலாம், வெளியே செல்லலாம், இப்படி உள்ளது. அது அதற்கு நான்கு வழிச்சாலைகள் உள்ளது. முதல் வாயில் காந்தி மணிமண்டபம் வழியாக ஒரு பாதை, சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர் ஒரு பாதையில் அது ஒன்று, பிறகும் சர்தார் வல்லபாய் பட்டேல் நெடுஞ்சாலைத்துறை அதிலிருந்து ஒரு சாலை, இப்படி நான்கு வகையான நுழைவாயில்கள் அதில் இருக்கின்றது. இந்த நான்கு நுழைவாயிலும் ச சரியான பாதுகாப்பு, கிட்டத்தட்ட நூற்றம்பது பேர்களால் பணியா பணியமர்த்தி அதை பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்த செய்துள்ளனர்கள். மற்றபடி வேறு யாரும் வெளியே செல்ல முடியாது, வர முடியாது. அவர்கள் அனுமதித்தால் மட்டும்தான் முடியும். இதுதான் பாதுகாப்பு. இதில் வந்து தங்கி படிக்கிறவர்கள் வந்து பத்தொம்போது மாணவ மாணவியர்கள் பத்தொம்போது விடுதிகள் அங்கு இருக்கின்றது. இவ்வளவும் தமிழ்நாட்டிலேயே மிகவும் முக்கியம் வாய்ந்த பழமை வாய்ந்த அண்ணா பல்கலைக்கழகம், மிகவும் பெயர் பெயர் பெற்ற ஒரு பல்கலைக்கழகம். அங்கு வந்து இப்படி ஒரு அசம்பாவித செயல், ஒரு துயரமான செயல், ஒரு பெண்ணுக்கு ஒரு பெண்ணுக்கு என்ன, ஒரு குழந்தைக்கு, ஒரு சகோதரிக்கு, ஒரு பிள்ளைக்கு இப்படி நடந்திருக்கின்றது. இப்போ ஒவ்வொருத்தர் சொ சொல்கிறாங்க, உங்கள் வீட்டில் நடந்திருந்தால் நீங்கள் இப்படி இருப்பீர்களா, உங்கள் வீட்டில் நடந்திருப்பால் இப்படி இருப்பீர்களா, உங்கள் மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்குறாங்க. இப்போ நான் எடுத்துக்கிடுங்க, என் வீட்டில் ஒரு பொண்ணுக்கு இப்படி நடந்திருக்கு, அப்போ என் மனநிலை எப்படி இருக்கும்? இதுதான். நான் ஒருத்தரையும் குறை சொல்ல விரும்பலை. அந்த கட்சிக்காரர் செஞ்சார், இந்த கட்சிக்காரர் செஞ்சார், ஆளுங்கட்சிக்காரர் வந்தார், இவர் போனார், இது பூரா ஒரு சாக்குகளாகவும் போக்குகளாகவும் நடந்து கொண்டே இருக்கின்றது. ஆனால் இந்த அண்ணா பல்கலைக்கழகம் தவிர தமிழ்நாட்டில் எத்தனை பல்கலைக்கழகங்கள் உள்ளது? அதாவது அதற்கு எந்த வகையான பாதுகாப்பு ஏற்பாடுகள் உள்ளது, எந்த வகையான சிசிடிவி கேமராக்கள் முதல் தான் இப்போது கிடையாது. இப்பொழுது எத்தனை வகையான பாதுகாப்பு டெக்னாலஜிலாம் வந்துட்டுது. ஒரு ஒரு அறையிலிருந்து பார்த்து கொண்டே இருக்கலாம், யார் எங்கு செல்கிறார்கள், இவர்கள் எங்கு செல்கிறார்கள், அவர்கள் எங்கு செல்கிறார்கள். அந்த கேம்பஸுக்குள்ள அவரவர்கள் உரிமை. ஒரு பெண் வந்து நடமாடிக்கொள்கிறார், ஒரு ஆணும் நடமாடிக்கொள்கிறார். அவர்களுக்கு நட்பு ரீதியாகவோ ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பு ரீதியாகவோ பேசிக்கொள்ள அது வந்து முழு உரிமை இருக்கின்றது. அவர்கள் வந்து அதை அப்படி நடந்து கொள்கிறார்கள். இதற்கு அங்கே என்ன வேலை, இங்கே என்ன வேலை, இங்கே என்ன வேலை அப்படின்னு சொல்றாங்க. அப்பொழுது ஒரு ஒரு நாய் வந்து உள்ளே சென்று விடுகிறது. அது இந்த சர்தார் வல்லபாய் பட்டேல் நுழைவாயில் வழி என்று சொல்கிற வழியில் அந்த பகுதியில் நெடுஞ்சாலைத்துறை அந்த நுழைவாயில் பகுதியில் தான் அந்த இடத்தில் இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கிறது என்று சொல்லப்படுகின்றது. அப்போ இத்தனை பேர் எதற்கு, இத்தனை சிசிடிவி கேமராக்கள் எதுக்கு? இது தவிர பேராசிரியர்கள், அந்த பேராசிரியர்கள் என்ன மாதம் மாதம் அந்த ஒரு கமி அந்த யூனிவர்சிட்டி அனைவரையும் அழைத்து ஒரு குறை நிறை கேட்டு தவறுகள் எதுவும் இருந்தால் அதை சரி செய்து அவர்களுக்கு சட்டப்படி நடவடிக்கை எடுக்க அனைத்து உரிமைகளும் சட்டத்தில் இடம் இருக்கின்றது. அவர்கள் செய்யலாம். ஒரு பிரச்சனை என்றால் அவர்களே முடிவு செய்யலாம், அவர்களே தீர்க்கலாம். அதையும் மீறி போனால் அவர் மேற்கொண்டு நடவடிக்கையை அரசாங்க நடவடிக்கையாக எடுக்கலாம். இப்படி பலவிதமான கட்டுப்பாடுகள் எல்லாம் அமைந்திருக்கின்றது. இப்படி நடக்கும்போது யாரோ ஒருத்தர் வந்தான், ஒரு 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 மிருகம் உள்ளே வந்தது இல்லை என்று ஒரு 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 நாய்கள் என்னன்னா ஒரு சாதாரண நாய் வந்தால் ஒரு பிஸ்கட் போட்டால் போயிடும். இது வந்து ஒரு மனநிலை பாதித்த நாய், அதை வந்து சொல்ல போனால் கோட்டி நாய் அப்படின்னு சொல்லலாம். அந்த கோட்டி நாய் வந்துக்கிட்டு போய்கிட்டு இருக்க அந்த கோட்டி நாயை கண்காணிக்க ஏன் தவறி விட்டார்கள்? இதற்கு யார் பொறுப்பு? இப்போ ஆட்சியாளரை கூட குறை பண்ணலை, குறை சொல்லலை. இப்போ வந்து இப்போ எதிர்கட்சிகள் எல்லாம் தீவிரமாக போராட்டத்தில் ஈடுபடுகிறது. அந்த பெண்ணை பற்றி தான் பேசிக்கொண்டே இருக்கிறார்களே தவிர அந்த பாதுகாப்பு குறைபாடு என்ன கட்டமைப்புகள் இருக்கின்றது? இப்போ தமிழ்நாடு முழுவதும் எத்தனை ப பல்கலைக்கழகங்கள் இருக்கின்றது, எத்தனை விடுதிகள் இருக்கின்றது, மாணவர்கள் தங்கியிருக்கிறார்கள், மாணவிகள் தங்கியிருக்கிறார்கள். அந்த கட்டுப்பாடு பாதுகாப்பு எப்படி இருக்குன்னு சொல்லி அதை உறுதி உறுதி செய்ய வேண்டாமா? அதை உறுதி செய்ய வேண்டும். ஒரு ஒரு பிரச்சனை வந்தால் அதை நான்கு நாள் பேசுவது, அதை அப்படியே விட்டு விடுவது. அப்போ வந்து இது என்ன முறை? இதை வந்து ஒவ்வொரு நேரமும் அதை உறுதி செய்து கொண்டே இருக்கணும். ஏன்னா வந்து இப்போ வெளிநாட்டிலிருந்து வந்து தங்கி அந்த பல்கலைக்கழகத்தில் உள்ள தங்கி படிக்கிற அளவுக்கு வசதி இருக்கு. அப்போ எந்த அளவுக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டும்? நான் இதை அரசியலாக பேசலை. ஒரு தகப்பனா ஒரு சகோதரிக்காக, அது என் வீட்டு பிள்ளைனே வச்சுக்கிடுங்களேன். அடுத்தவங்களை ஏன் உங்கள் பிள்ளைக்கு வந்தால் எப்படி இருக்கும், உங்கள் பிள்ளைக்கு வந்தால் எப்படி இருக்கும், உங்கள் தங்கச்சிக்கு வந்தால் எப்படி இருக்கும், குடும்பத்தில் ஒருத்தருக்கு வந்தால் இருக்கணும் ஏன் கேட்கணும்? என் குடும்பத்தில் உள்ள பொண்ணு தான் அது, அதுக்கு இப்படி ஒரு நிலைமை. அதையெல்லாம் நினச்சி செயல்படணும். அப்போ இந்த க இது யார் நிர்வாகத்துக்குள் இருக்கின்றது, அதை யார் சரி செய்வது? அப்போ இந்த கேள்விக்குறி இருக்குல்ல, அந்த கேள்விக்குறி இருக்கும்போது அந்த கேள்விக்குறியை அது ஃபுல் ஸ்டாப்பாக மாற்றக்கூடியது யாரு?
அந்த அதிகாரத்தில் இருக்கிறவர்கள், அந்த நிர்வாகத்தில் இருக்கிறவர்கள், இது நிர்வாக கோளாறு. கட்டமை பாதுகாப்பு இப்பொழுது முக்கியம். ஒரு பெரிய யூனிவர்சிட்டி இருக்கு, இல்லை ஏதோ ஒரு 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 ப ஒரு இடம் இருக்கின்றது, அதில் பல பேர் தங்கி இருக்கிறார்கள், அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். பொறுப்பேற்று நீங்கள் எல்லாரும் வந்து தங்குங்கன்னு சொல்லும்போது அதுக்கு த தேவையான பாதுகாப்பு நம்ம தானே கொடுக்கணும். அதை செய்யணும் முறையா. அதெல்லாம் செய்து விட்டு சப்ப கட்டு கட்டுது, அது அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க, அந்த கட்சிக்காரங்க இந்த கட்சிக்காரங்க, இங்கே என்ன தமிழ்நாட்டில் இருக்கவங்க பூரா என்ன முட்டாளா? கொஞ்சம் மனசாட்சியோட அனைவரும் பேச வேண்டும். முடியாதவங்க எதையோ அதில் தலையில தலையில தான் அடிச்சுட்டு போவான். இப்போ அதைத்தான் நானும் இப்போ செய்தேன். என்ன செய்ய? கொஞ்சம் யோசிங்க, மக்கள் எல்லாம் யோசிங்க. இந்த மாதிரி நடக்கலாமா? இந்த தமிழகத்தில் எவ்வளவு பாதுகாப்பான கண்ணியத்துக்கும் கலாச்சாரத்துக்கும் முதல் இடம் கொடுக்கக்கூடிய இந்த தமிழ் மண்ணில் இந்த மாதிரி செயலெல்லாம் நடக்கலாமா? நான் இதுக்கு வெட்கப்படுறேன், தலை குனிந்தேன். நான் யாரையும் குறை சொல்ல மாட்டேன், எனக்கு வெக்கமாக இருக்கு. அதனால இந்த இதையாச்சும் ஒரு பாடகமாக எடுத்துக்கிட்டு இனிமே தமிழ்நாட்டில் இருக்க எத்தனை பல்கலைக்கழகங்கள், அதுக்கு விடுதிகள், இதுகளுக்கெல்லாம் என்னென்ன பாதுகாப்பு இருக்கு, என்னென்ன யார் வாரா யார் போகிறார், சிசிடிவியை வாங்கி பொருத்துங்களேன். எதெல்லாம் கொண்டு ஒரு டீ கடையில் ஒரு பெட்டி கடையில எத்தனை கடையில வச்சிருக்காங்க தெரியுமா? ஒரு ஒரு பிஸ்கட் பாக்கெட்டை ஒருத்தன் எடுத்தான்னா அதில் பதிவு பண்ணி வச்சிருக்கான், அதை கண்டுபிடிச்சிருந்தான். ஏதோ நாலு கொஞ்சம் சிசிடிவி வேலை செஞ்சுது, ஒருத்தன் போனான் வந்தான், இதெல்லாம் எந்த ஒரு நியாயமே தெரியல. இது மக்களுக்கு தான் இது தெரியணும். நாளைக்கு பொண்ணு பிள்ளைகள் வந்து தைரியமாக நடமாடணும். ஒரு இடத்துல வந்து நம்பி ஒரு இடத்துல கொண்டு போய் படிக்க வைக்கணும் பெற்றோர்கள். அங்கே இருந்து படிக்க வேண்டிய சூழ்நிலை வந்தால் விடுதிகளில் தங்க வைக்க வேண்டும், அதுக்கு பாதுகாப்பு வேணும். இதெல்லாம் வந்து அரசாங்கம், ஆளும் அரசு அதுதான் முக்கியமாக செய்ய வேண்டும். யாரையும் குறை சொல்ல, மனசாட்சின்னு ஒன்று அனைவருக்கும் இருக்குது. இந்த மனசாட்சிப்படி நடந்துக்கணுங்க. இந்த வீடியோவை உங்கள் என் மனசு வருத்தத்தோடு அந்த வீடியோவை நான் போட்டிருக்கேன். தவறு இருந்தால்.